நாள் 12 கவன சிந்தனைகள். பரிசுத்த ஆவியானவரின் கர்த்தத்துவம். பரிசுத்த ஆவியானவர் நம்மில், நமக்குள் ஆறுதல் அளிப்பவராகவும் ஆலோசகராகவும் வாழ்கிறார். அவர் இயேசு நமக்கு கற்பித்தவற்றை நமக்கு நினைப்பூட்டுகிறார். இதெல்லாம் உண்மை. அதனால் பரிசுத்த ஆவியானவர் குமாரனாகிய தேவனுக்கோ பிதாவாகிய தேவனுக்கு பின்னான ஒரு ஸ்தானத்திலே எவ்விதத்திலும் வைக்கவில்லை. பரிசுத்த ஆவியானவர் தேவன், பரிசுத்த ஆவியானவர் கர்த்தர். 2 கொரிந்தியர் 3:17-18 பவுல் ஆவியானவர் கர்த்தர் என்று 2 முறை சொல்லுகிறார். பரிசுத்த ஆவியின் கர்த்தத்துவம் என்பது புதிய ஏற்பாட்டிலே தெளிவாகவும் உறுதியுடனும் கற்பிக்கப்படுகிறது. கர்த்தத்துவம் என்றால் அவர் உன் வாழ்க்கையை ஆளுகிறார், ராஜாங்கம் செய்கிறார். கர்த்தத்துவம் என்றால் அவர் வழி நடத்துகிறார், நீ பின்பற்றுகிறாய். இன்று அவர் கர்த்தத்துவம் என்றால் அதை குறித்து நமக்கு என்ன என்பதை குறித்து கொஞ்சம் சிந்திக்க விரும்புகிறேன். ரோமர் 8:14 ஏனெனில் இறைவனின் பரிசுத்த ஆவியானவரால் வழி நடத்தப்படுகிறவர்களே இறைவனின் மகன்களாய் இருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். நீ அவரை கர்த்தராக வைக்கும்போது உன்னதமானவரின் பிள்ளைக்கு இருக்கிற எல்லா சலுகைகளையும் நீ அனுபவிக்கிறாய். கலாத்தியர் 5:16 நாம் புரிந்து கொள்கிறோம், நீ பரிசுத்த ஆவியிலே நடந்து ஆவியானவருக்கு சரியாக பதிலளித்து அவராலே கட்டுப்படுத்தப்பட்டு வழி நடத்தப்பட்ட பழக்கத்தோடு நீ வாழ்ந்தால் நீ நிச்சயமாக சரீர இயல்பின் இச்சைகளை பூர்த்தி செய்ய மாட்டாய். நீ அவரை கர்த்தராக வைக்கும்போது உன் சரீர இச்சைகளை வெல்லும் வாழ்க்கையை அனுபவிக்கிறாய் என்று கற்றுக்கொள்கிறோம். சங்கீதம் 23 பைபிளிலே அநேகருக்கு மிகவும் பிடித்த ஒரு பகுதியாகும். இதை நீங்கள் புதிய புதிய வியூகத்துடன் மீண்டும் மீண்டும் படிக்க வேண்டிய ஒரு மகிமையான சங்கீதம். முதல் வசனம் நமக்கு தெரியும், கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். நமது சொந்த பிரச்சனைகள், சூழ்நிலைகளில் இருக்கிற குறை காரணங்களை கண்டறிவதிலே நாம் மிகவும் குறைவுபட்டவர்கள். பெரும்பாலும் நமக்கு இருப்பது பண பிரச்சனை அல்ல, அது கர்த்தத்துவ பிரச்சனை. நமக்கு இருக்கிறது எதிரியின் பிரச்சனை அல்ல, பதட்டமோ அல்லது பய பிரச்சனை இல்லை, நமக்கு இருப்பது ஒரு கர்த்தத்துவ பிரச்சனை. பலர் நமக்கு உறவுகளிலே பிரச்சனை இருப்பதாக நினைக்கிறோம். உண்மையிலே அங்கே நமக்கு இருப்பது ஒரு கர்த்தத்துவ பிரச்சனை. நான் எந்த ஒரு சிறிய பிரச்சனையும் எடுத்துக்கொண்டு என் மனதிலே பெரிதாக்க முடியும். அதனாலே இயேசு யார், என்னை நடத்துபவர் யார் என்பதை நான் மறந்து விடுகிறேன். ஆனால் நமக்காக எல்லாவற்றையும் ஜெயித்து முடித்த கர்த்தரின் பார்வையிலே எந்த பிரச்சனையும் பெரிதாக தெரியவில்லை. கர்த்தர் என் மேய்ப்பர், எனக்கு ஒரு குறைவும் இல்லை.
எனது பிரச்சனை கர்த்தத்துவ பிரச்சனையில் தான் தொடங்குகிறது. எனக்கு போர்கள், பிசாசுகள், இருள், மரணம் இதெல்லாம் எதிர்கொள்கிறேன் என்று சங்கீதம் 23 சொல்லுகிறது. அதை புறக்கணிக்கவில்லை. ஆனால் தோல்விக்காக அல்ல, வெற்றிக்காகவே கர்த்தர் நம்மை தனது செயல்முறையின் வழியாக என்னை அழைத்து செல்கிறார் என்பது பற்றிய ஒரு நுண்ணறிவை இந்த சங்கீதம் எனக்கு கொடுக்கிறது. அவர் என்னை மேய்ப்பராக வழி நடத்துகிற வரைக்கும் அவருடைய நாமம் உயர்த்தப்படும், நான் பலப்படுத்தப்படுவேன். உண்மை என்னவென்றால், கர்த்தர் என்னை சுற்றியுள்ள சூழ்நிலைகளை பயன்படுத்தி இயேசுவை போல வாழ எனக்கு கற்றுக் கொடுக்கிறார். என்னுடைய உறவு முறைகளிலே நான் வேதனையை உணரும் போது, அல்லது உடல் நலம் இல்லாமல் பண பற்றாக்குறையை உணரும் போது, பல சமயங்களில் நான் அது இன்னொருவருடைய தவறு என்று உறுதியாக நினைக்கிறோம். ஆனால் அது உண்மையிலேயே ஒரு கர்த்தத்துவ பிரச்சனை. எனவே கர்த்தர் ஒரு எளிமையான விஷயத்தை தேடுகிறார். நான் அவருடைய கர்த்தத்துவத்தை ஏற்றுக்கொள்வதை தேடுகிறார். கர்த்தர் என் மேய்ப்பர், தேவ ஆவியானவர் என் எஜமானர், ஆட்சியாளர். தேவன் அற்புதமான கிருபையுள்ள பிதா, எனக்கு கருணையுள்ள கனிவான அக்கறையுள்ள மேய்ப்பர். அவர் என் வாழ்க்கையை வழி நடத்துகிறார். கர்த்தத்துவம் என்பது எனக்கு கடினமாக இருக்கலாம், ஆனால் அது சிக்கலானது அல்ல. இயேசு என் கர்த்தர் என்ற கீழ்ப்படிதலில் நான் நிற்கும் போது அந்த இடத்திலே ஒரு மிக வளமான மன நிறைவு எனக்குள்ள இருக்கிறது. அது துன்பங்களையும் சவால்களையும் எதிர்கொள்ள எனக்கு உதவுகிறது. மேலும் கர்த்தர் என் மேய்ப்பராக இருப்பதால் எனக்கு உண்மையிலேயே எந்த குறைவும் இல்லை என்று என்னால் சொல்ல முடியும், அறிக்கை செய்ய முடியும். என் வாழ்க்கையிலே அவருடைய நன்மைக்கும் கிருபைக்கும் நான் சாட்சியை அளிக்க முடியும். ஆமென்.